அதை சொன்னேன். அம்மு தண்ணி தாகம் போல இருக்கு. வா வா வாடி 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 வாடி, நல்லபடியாக வந்துட்டியா? வா வா. ஐயோ அம்மு பிள்ளை பார்க்குறா பார்க்குறா, அவ இடத்தெல்லாம் பார்க்குறா. என்ன என்ன உன் இடம்தான், போ போ போ, நல்லபடியாக வந்தாச்சு.
இதுதான் எல்லாத்தோட அம்மாவா?
ஆமாம், இவங்க தான் எல்லாத்துக்கும் வந்து இப்போ வயசானவ இவ கடந்தா போகிறான்னு பார்த்தா இவ பண்ணியாச்சு. சரி சரி. அம்மு தண்ணி தாகத்துக்கு அலையிறாளா எதுக்குன்னு தெரியல. தண்ணி வேணுமாடி? இந்த அம்மா வர போனும் எடுக்க மாட்டாங்க. ஏய் வேலைச்சிங்க வா, இந்தா இந்தா புற தரம்பா. ஆ இவ்வளோ வயசானது சரி கடந்தா போது விட்டுறலான்னு பார்த்தேன். இன்னமும் குட்டி போட்டுக்கிட்டே கடந்துட்டு லோல் படும். போன முறை பிடிக்க வேண்டியது. ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்ற செல்லக்குட்டி, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. இன்னும் இப்போ மோளை தான் பிடிக்க முடியல. அந்த அம்மா தான் குட்டி போட்டுருவாங்க போல இருக்குது. அது ஒன்றும் பண்ணிவிட்டு அந்த தெருவுக்கு இந்த பக்கத்துக்கு நாய் இல்லைன்னு பார்த்தா. இங்கே வா இங்கே வா வாடி குட்டி, இங்கே வா இங்கே வா இங்கே வா. கருத்தடை பண்ணியாச்சுங்க. இனிமேல் இப்போ மொவ தான் ஒருத்தி இருக்கா, அவளை பிடிக்க முடியல. சார்கிட்ட கேட்டிருந்தேன், பார்க்கலாமான்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வா, நல்லபடியாக திரும்பி வந்துட்டா வேலைச்சி. இந்தா இந்தா இந்த போகிறேன். இந்தா பிள்ளைங்களை தேடுறா போல இருக்கு. பிள்ளைய தேடுறியா? உன் பிள்ளைங்களாம் அங்கே இருக்கு பாரு. இந்தா இந்தா இந்தாடி இந்தா. சரிமே பிடிக்க மாட்டேன். இந்தா இந்தா செந்தா இந்தா எடுத்து சாப்பிடு வா. எப்பா இந்த மாடை பாரு. ஆ இதை பாருங்க, அதுக்கு கொடுக்க வரேன்னு இதுங்க பண்ணுற ஒரு கூத்து இருக்க. இந்தா என்ன பண்ணுறீங்க? பின்னாடியே இப்படி வந்து மோந்து பார்க்குற. போதும் போதும் போதும். ஆ ஏ அவன் வேணான்றா. இந்தா அதை எடு, கீழே எடு கீழே எடு கீழே எடுறி. என்ன அதை எடு, அவளுக்கு வேணாமா? ஆ நாய்க்கு போடுற பொறைய கேட்டுக்கிட்டு வர நீ பின்னாடியே. போதும் போ போதும் படி.